பேர் பர்க்கத்துங்க சொல்லுங்க போன மாசம் இருபத்தி ஏழாம் தேதி அடிபட்டு அந்த ஒரு நாள் அந்த இருபத்தி ஏழாம் தேதி டிச்சுக்குள்ள விழுந்து அந்த ராத்திரி தூக்கிட்டு போய் பக்கத்துல இருக்கிற ஆஸ்பத்திரியில ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க பார்த்துட்டு அதுக்கு அதுக்கப்புறம் மறுபடியும் அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை ஜிஹெச் அட்மிட் ஆனேன் அதோட இதெல்லாம் நான் வச்சிருக்கேன் ஆனா எனக்கு இன்னும் கவர்மெண்ட் கொடுத்த பணம் எதுவுமே வந்து சேரலைங்க சார் ஆனா அடுத்த நாள் நான் வீட்டுக்கு போன பிறகு டிச்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போன பிறகு போலீஸ்காரங்க வந்து விசாரிச்சுட்டு போனாங்க சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு எப்படிலாம் அடிபட்டுச்சு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு எல்லாம் பார்த்துட்டு போனாங்க அதுக்கப்புறம் ஒருத்தருமே என்னை தேடி வந்து எதுவுமே கொடுக்கவும் இல்லைங்க சார் யாரும் வந்து என்னை பார்க்கவும் இல்லைங்க சார் எந்த உதவியுமே இன்னும் கிடைக்கல எனக்கு நீயோட ஒரு மாதம் ஆச்சு அம்மா ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருக்கும் போது ட்ரீட்மெண்ட் வந்து முடிஞ்சு வச்சு டிஸ்சார்ஜ் பண்ண சொல்லி அவசர அவசரமாக உங்களை கிளப்பி விட்டாங்களா ஆயுத பூஜைக்கு முதல் நாள் எல்லாத்தையுமே அனுப்புனாங்க சார் அதான் நீங்கள் ட்ரீட்மெண்ட் பெயின் இருக்கும்போதும் அங்கே தான் இருந்தோம் பெயின் எல்லாமே இருந்து எல்லா எக்ஸ்ரே ஸ்கேன் எல்லாமே எடுத்து பார்த்தாங்க எல்லாமே எடுத்து பார்த்தாங்க எல்லாம் பண்ணினாங்க ஆனால் அடுத்த நாள் ஆயிரத்தி முதல் நாள் வந்து எல்லாத்தையும் டிசார்ஜ் பண்ணாங்க எல்லோரும் வீட்டுக்கு போனாங்க ஆனால் நான் அங்கே பெட்டில் இருந்தப்போ வந்து என்கிட்ட விக்காரங்களாம் வந்து ரேஷன் கார்டு ஜெராக்ஸு ஆதார் அட்டை ஜெராக்ஸு பேங்க் புக்கு ஜெராக்ஸு எல்லாமே வாங்கிட்டு போனாங்க ஆனால் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் ரெண்டாவது பேஜ் உங்களுக்கு வரும் அவங்களே கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லைன்னா மணியார்ட போய் கேளுங்க நடந்துச்சு நான் என் பேர் ரெட்டிப்பாளையத்துல இருக்கேன் வேல் சாம்பரத்துக்கு அடுத்த ஸ்டாப் தான் இருக்கீங்க சார் விஜய் பார்க்க போனீங்களா என்ன சம்பவம் நடந்துச்சு என்ன எப்படி உங்களுக்கு எப்படி காயம் ஏற்பட்டுச்சு எனக்கு டிச்சுக்குள்ள தள்ளி விட்டுட்டாங்க சார் அந்த சார் நெரிசல்ல டிச்சுக்குள்ளே விழுந்து எல்லாம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரமாக அதுக்குள்ளே தாங்க சார் கடந்தேன் கடந்த எல்லாம் தூக்கி அவசரமாக பக்கத்தில் இருக்கிற ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க அதுக்கு அடுத்த நாள் தான் ஆம்புலன்ஸில் நூற்றி எட்டில் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போனேன் நான் பெட்டில் இருந்தப்போ கூட ஜோதிமணி அம்மா வந்து என்னை பார்த்தாங்க அண்ணாமலை சார் வந்து என்னை பார்த்தாங்க டெல்லியிலேருந்து வந்தாங்க என்னை பார்க்க அவங்கெல்லாம் பார்த்தாங்க அந்த டே இது எல்லாமே வச்சுருக்கேன் நான் ஆனா எனக்கு இப்ப வரைக்கும் யாரும் ஒரு உதவி இன்னும் செய்யலைங்க சார் இன்னைக்கு என்ன பண்ணிருக்கீங்க இன்னைக்கு நான் தாலுக கலெக்டர் ஆபீஸ்ல வந்து மனு கொடுத்திருக்கேன் சார் பயங்க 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 காயம் வந்து இந்த கண்ணு கை கால் ரெண்டு கால் எல்லாம்